raayan படம் வந்து அந்த படமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அது ஒரு சினிமாவாக ஏற்றுக்கவே முடியாது.
ம் ம் ம்
dhanush வந்து ஒரு பெரிய இயக்குனரா அப்படின்னா அதுவும் ஏற்றுக்க முடியாது என்னால். கூட்டு கும்பலாக போய் கொலை பண்ணுறது, சிறார்கள் கொலை பண்ணுறதெல்லாம் வன்முறை கல்ச்சர் அதிகமாயிருச்சு. 10 நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் டிக்கெட் ஃபுல்லாக இருக்குன்றாங்க. அப்போ சமூகத்தினுடைய அவலம் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க.
ம் ம்
தியேட்டரில் குடும்பத்தோடு பார்க்க முடியாது, குழந்தைகளோடு போக முடியாது. அப்புறம் என்ன வெண்ணைக்கு படம் எடுக்கிறீங்க? ஏஆர் ரஹ்மானுடைய அந்த ஒரே ஒரு உசிரே பாட்டை வச்சுட்டு நம்ம மொத்த உசிர் எடுத்துடுறாங்க.
இப்போவும் மக்கள் வந்து அதை பார்க்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ தமிழ் ராக்கர்ஸ்ல திரும்ப
மறந்த பேரை ஏன் மீண்டும் நினைவுபடுத்துகிறார்கள்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. பரபரப்புக்காக இவங்களே ஏதாவது செட்டப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு. இது இல்லீகல், தவறான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சா கூட அதில் பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்க தானே செய்யுது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்குற ஆட்கள் இருக்க தானே செய்கிறாங்க. உங்களை தடுக்க முடிஞ்சுதா? இதற்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் நான் தப்பான ஆட்கள் தான் இருப்பாங்க. நான் இதுக்கு ஆதரவாக இருக்க முடியாது. இந்த துறையில் ஒரு தவறு இது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடாங்கி ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, Tamil Rockers இந்த பேரே வந்து நிறைய சாதாரண எளிய மக்களுக்கு ரொம்ப பிடித்தமான பேரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து திரையில போய் தேட்டர்ல போய் பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை வந்து வீட்டில இருந்தே எல்லாருக்குமான ஒரு இடமா இருந்தது தேட்டரு அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த ஒரு விஷயமா இருக்கும்.
இதை ஏற்றுக்கவே முடியாது, வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம்.
ம் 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 ம்
மறந்திருந்த பேர் Tamil Rockers. எல்லாரும் மறந்துட்டு இருந்தாங்க. இப்போ திரும்பியும் அந்த பேர் வந்து லைம் லைட்டுக்குள்ளே வருது. அதற்கு காரணம் உண்டுன்னு வச்சுங்களேன்.
இல்லைங்க, இப்போ சமீபத்துல மறந்திருந்தாலும் கூட ஒரு காலத்துல இந்த பேரை வந்து தெரிஞ்சுக்காத ஆளே இருந்திருக்க மாட்டாங்க.
ஆமாம், சினிமாவையே வந்து அவங்க தான் கோல வச்சுன மாதிரி இருந்துச்சு.
ம்.
கரெக்டு தான்.
இந்த அளவுக்கு இருந்த ஒரு விஷயம் இப்போ வந்து அதுல இருந்து ஒரு அட்மின் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே அவரை வந்து admin, one of the admin அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா அவர் அட்மின் கிடையாது, அவங்களுக்காக வேலை செஞ்சவர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்றாங்க. இந்த விஷயத்துல உண்மை என்னங்க?
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா இது வந்து எல்லா இடங்கள்லையுமே வேலை செய்கிற எல்லாரையும் அவங்கவுங்க தரத்துக்கு அட்மின்னுவாங்க, முதலாளின்னுவாங்க, சிஇஓன்னுவாங்க, என்னமோ சொல்லிப்பாங்க.
ம்
பல பேர் அப்படி தானே இருக்காங்க இன்றைக்கி. ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்க கூட தாங்க சிஇஓன்னு சொல்லிக்கிற ஆட்கள்லாம் உண்டு இல்லையா? ஆனால் யாரையும் குறிப்பிடலை, இருந்தாலும் தெரியும், ஆடியன்ஸ்க்கும் தெரியும்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்
எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ பிடிபட்ட நபர் வந்து அந்த அதுக்காக வேலை பார்த்தவர் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக இந்த பேர் வந்து மறந்து போன பேர், எல்லாரும் மறந்துட்டாங்க. இப்போ அதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு.
ம்
இப்போ மறந்து போன ஒரு பேரை திரும்ப இவங்க வந்து அதை பெருசு பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே தமிழ் சினிமாவுடைய தரம் எந்த லட்சத்தில் இருக்குன்னு எல்லாருக்கும் கொஞ்சம் நாளாகவே தெரியும்.
ம் ம்
எந்த படமும் போக மாட்டேங்குது. என்னென்னா கண்டென்ட் நல்லா இல்லை. கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா எல்லா காலகட்டங்களிலும் தமிழ் ரசிகர்கள் ரசிக்க தான் செய்வாங்க.
ம்
வேறு மொழி படங்களே கொண்டாடுறாங்க, நம்ம மொழி படத்தை கொண்டாட மாட்டாங்களா? நீங்கள் நல்ல படம் எடுத்தால் ஓடும், அவ்வளோதான் இப்போ நிலைமை. இது வந்து நிச்சயமாக சட்டத்தால் தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒருத்தருடைய தொழிலை அவங்களுக்கே தெரியாமல் அதை வந்து நீங்கள் வந்து அதை வியாபார பொருளாக நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறது யார் செஞ்சாலும் அது தப்பு தான்.
ம்
இதன் மீது இன்னும் கடுமையான ஆக்ஷன்ஸ் வந்து அரசாங்கம் எடுக்கணும், எடுப்பாங்கன்னு பார்க்குறேன்.
ம் ம் ம்
நல்ல விஷயம்தான், அவர் மாட்டிக்கிட்டது நல்ல விஷயம். மாட்டாமல் பல பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் இது மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது, இத்தனை பேரோட உழைப்பு அதை வந்து இவர் வந்து நோகாம இது மாதிரியான விஷயங்கள் பண்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் அதற்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்து இப்போ அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் கேட்ட உடனே இப்போ இன்ஸ்டாகிராம்ல இருந்து நிறைய விஷயங்களை தெய்வத்துக்கே மாறு வேஷமா இப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு தலைவா என்ன தலைவா அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு சப்போர்ட் பண்ற விதமா எங்களெல்லாம் வாழ வச்சீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க.
இல்லை, அது என்ன ரீசன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆன உடனே நீங்கள் வந்து அது தியேட்டரில் பார்க்க முடியாத நபர்கள் பெரும்பாலும் ஆன்லைனில் தான் பார்க்குறாங்க.
ம்
ஆன்லைனில் எப்படி வரும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பல காரணங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம பக்கத்திலே இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னே தெரியாமல் இருக்குது, நம்ம பக்கத்தில் இருக்கிற அந்த வேலையை பார்க்குறாருன்றாங்க. அப்படி ஃப்ரீயாக ஃபோனில் டவுன்லோட் பண்ணி பார்த்து பழகி போனவங்க அது படம் நல்லா இருந்துச்சுன்னா அவன் தியேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக விரும்புகிறாங்க. ஆக்சுவலாக தப்பு. இது வந்து ஒருத்தருடைய உழைப்பு, அந்த உழைப்புக்கு சரியான நீ வந்து ஒரு ஊதியத்தை கொடுத்துட்டு தான் அதை நீ வந்து என்ஜாய் பண்ண முடியும். இது தவறான அணுகுமுறை. இதற்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் நான் தப்பான ஆட்கள் தான் இருப்பாங்க. நான் இதுக்கு ஆதரவாக இருக்க முடியாது. இந்த துறையில் ஒரு தவறு இது.
ம் ம்
இந்த துறை ஒரு நேர்மையாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான துறை. இல்லை, இந்த மாதிரி புல்லுரிவுகள் நிறைய வர்றதுனால தொழிலும் முடங்கி போகுது இல்லை. இப்போ இந்த படம் வந்து எந்த படத்தை அவர் எடுத்தாருன்னு பார்த்தா raayan படத்தை எடுத்தாருன்றாங்க. raayan படம் வந்து அந்த படமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அது ஒரு சினிமாவாக ஏற்றுக்கவே முடியாது.
ம் ம் ம்
dhanush வந்து ஒரு பெரிய இயக்குனரா அப்படின்னா அதுவும் ஏற்றுக்க முடியாது என்னால். பவர் பாண்டி ஒரு மரியாதையான படமாக நல்லா இருந்தது.
ம்
ஒரு அழகான ஒரு காதல், ஒரு வயது முதிர்ந்தவருடைய முன்னைய காதல் என்னன்றதை ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். யதார்த்தமான ஒரு விஷயம் அது. இது முழுக்க முழுக்க கொலை, குத்து, வெட்டு, ரவுடித்தனமாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைமை, தமிழ்நாட்டினுடைய சாமானிய மக்களுடைய நிலைமை பரிதாபமாக இருக்குது. மாநில தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்குங்க.
ம்
படுகொலை சர்வசாதாரணம் நடக்குது. கூட்டு கும்பலாக போய் கொலை பண்ணுறது, சிறார்கள் கொலை பண்ணுறதெல்லாம் வன்முறை கல்ச்சர் அதிகமாயிருச்சு. வெட்டு குத்து அதிகமான காலகட்டத்தில் இந்த மாதிரி படங்கள் வருவது ஆபத்தான போக்கை ஊக்குவிக்குமே தவிர மற்றபடி இது வந்து எந்த விதத்திலும் சினிமாவுக்கு பயன் தராது. ஆனால் இந்த படத்தை தான் யங்ஸ்டர்ஸ் ஓடி ஓடி பார்க்குறாங்க.
ம் ம்
10 நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் டிக்கெட் ஃபுல்லாக இருக்குன்றாங்க. அப்போ சமூகத்தினுடைய அவலம் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்கள்.
ம் ம்
இதை ஒரு படமாக கொண்டாடுறதுக்கு ஏன்டா கொண்டாடுறாங்க? அப்படி என்ன பெருசாக அதில் கிழிச்சிட்டாங்க? ஒன்றுமே இல்லையே. ஒரு சினிமா அப்படின்னா எல்லா தரப்பு மக்களையும் திருப்திப்படுத்தக்கூடியது தான் சினிமா.
ம்
காதல் இருக்கணும், காமம் இருக்கணும், சண்டை இருக்கணும், வன்முறை இருக்கலாம், தப்பு இல்லை, அளவாக இருக்கணும், ஊறுகாய் மாதிரி இருக்கணும். சோறு மாதிரி இருக்க வேண்டிய இடத்துல ஊறுகாயே சோறாக இருந்தால் சாப்பிட முடியுமா?
நடைமுறையிலே இல்லாத ஒரு விஷயம் இது. லாஜிக் இல்லாததான் சினிமான்னு சொல்லுவாங்க, கரெக்டு. ஆனால் அதற்கு ஒரு நியாயம் வேணாமா? ஒரு படத்தில் சொல்கிற டைலாக் மாதிரி அது ஒரு நியாயம் வேணாமா?
ம்.
இதில் வந்து அப்பா மாதிரி இருந்த ஒரு கேரக்டரு அவன் தான் வளர்த்துருக்கான், அவன் தான் எல்லாம் பண்ணியிருக்கான். அவனை நீங்கள் வந்து கத்தி ஏண்டா எடுத்து குத்துறீங்கன்றதுக்கான ஒரு நியாயமான காரணம் கூட சொல்ல உங்களுக்கு துப்பு இல்லை. அப்பா அம்மா திடீர்னு கடைக்கு போயிட்டு வரவங்க அவங்க தொங்கல்ல விட்டாச்சு. படம் ஆரம்பிக்கும் போதே படுத்துருச்சுங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல கதை ஆரம்பிக்கும் போதே படம் படுத்துருச்சு. இந்த படத்தை எப்படா கொண்டாடுறீங்கன்னு கேள்வி கேட்கிறேன் நான்.
ம்.
எனக்கு dhanush மீதோ இல்லை அந்த படம் எடுத்த நிறுவனம் மீதோ எந்த வருத்தமும் கிடையாது. ஆனால் இந்த வன்முறை கதைக்களத்தை கொண்டாடுவதற்காக அனுமதியை கொடுத்துருக்கீங்களா ரெண்டு பேரும். இவர் 50வது படம் நானே இயக்குறேன்னு உள்ளே வந்திருக்காரு.
ம்.
ஒரு பெரிய நிறுவனம், அரசியல்லையும் அவங்க பெரிய செல்வாக்கில் இருக்கிறவங்க. இதை தவிர வேற படம் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா? குடும்பத்தோடு பார்க்க முடியுமா அந்த படத்தை? தியேட்டரில் குடும்பத்தோடு பார்க்க முடியாது, குழந்தைகளோடு போக முடியாது. அப்புறம் என்ன வெண்ணெய்க்கு படம் எடுக்கிறீங்க? வெண்ணெய்ன்றது ஒரு தவறான வார்த்தைன்னு எடுத்துக்க வேணாம், பட்டர் அப்படி எடுத்துக்கலாம் நம்ம.
ம்.
என்ன அதனால் எதுக்காக எடுக்கிறீங்க, ஏன் கொண்டாடுறீங்க? இது என்ன இப்போ நேற்றுக்கு பார்த்தா 75 கோடியை தாண்டி வசூலில் நாங்கள் சக்கை போடுறோன்றாங்க. அப்போ மனிதர்களுடைய மனதை எவ்வளவு தூரம் பாழ்படுத்தி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. வன்முறை மட்டுமே ஒரு படத்தினுடைய வெற்றியாக பார்க்கப்பட முடியுமா? எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த மாதிரி படத்தை டிவியில போட மாட்டான் முழுசா. அந்த படத்தை ஒருத்தன் காப்பி அடிச்சு படம் பண்ணணும்னு முடிவு எடுத்தா மாட்டிட்டு இருக்கான் அந்த ஆள், நீங்க சொல்ற அந்த நபர்.
ம். ம். ம்.
இது ஆக்சுவலாக அனுமதிக்க முடியாது. இந்த படம் இல்லை, எந்த படத்தையும் நீங்கள் வந்து அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து இணையத்தில் பதிவேற்றம் செய்கிறது ரொம்ப தப்பு. ரொம்ப நாள் மறந்து இருந்த பெயர், அந்த பெயர் மறுபடியும் அந்த பெயரை வந்து கொண்டு வராங்க. இது ஏதோ ஒரு விஷயத்துக்காகவா இல்லை திட்டமிட்ட விஷயமா, இதை மடை மாற்றுவதற்காக இது நடந்திருக்கா, நிஜமாவே அவர் அதெல்லாம் வேலை பார்த்துருக்காரா? இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, விசாரணையில் தான் தெரிய வரும்.
ம்.
இது வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, எவ்வளோ அவர் டிரான்சாக்ஷன் வந்திருக்கு, எவ்வளோ பணம் அவருடைய வங்கி கணக்கில் வந்துட்டு போச்சு, எப்படி நடந்துச்சு, இனிமேல் விசாரிப்பாங்க. அது வெளிச்சத்துக்கு வருமா, அதே அப்படியே அமுங்கிருமான்னு தெரியாது,
இப்ப நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே அவர் அதுக்கு தான் வேலை பார்த்தாரா இல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றீங்க.
தெரியல. இருக்கு சந்தேகம் வரும் இல்லையா?
இப்போ திடீர்னு இப்ப நீங்க சொன்ன மாதிரி மறந்திருந்த ஒரு பெயரை திரும்பவும் இப்போ வந்து சடனா பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த படத்தின் மீது நெகட்டிவ் விஷயங்கள் வர ஆரம்பிச்சிச்சு இல்லை, raayan படத்தின் மீது நெகட்டிவ் விஷயங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
அரசாங்கம் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த படத்தை தயாரித்த நிறுவனத்துக்கும் அரசாங்கத்துக்கும் நல்ல நெருக்கம் இருக்குது. தாப்பா இருந்த ஒருத்தனை பிடிச்சிட்டோம் நாங்கள் அப்படின்னா இந்த படத்தை போய் அவன் காப்பி எடுத்து போட்டு என்ன பெருசாக ஓட்டிட முடியும்? இப்போ மறந்திருந்த பேர் மூலமாக இப்போ எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இது குறித்தே பேச ஆரம்பிப்பாங்க.
ம்.
அது பேச ஆரம்பிச்சதுனால தான் நீங்கள் இந்த கேள்வி என்கிட்ட போடுறீங்க, இல்லைன்னா இதை பற்றி நம்ம பேச போகிறதே கிடையாது. ரைட்டுங்களா? இப்போது படத்தை முதல்ல பார்த்த எல்லாரும் திரும்பி போய் ஆடியன்ஸ் மறுபடியும் ரிப்பீட் ஆடியன்ஸ் போவாங்களான்னா இந்த படத்துக்கு போக மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது ரிப்பீட் ஆடியன்ஸ் போகிற அளவுக்கு இதில் ஒன்றுமே இல்லை விஷயம். ஏஆர் ரஹ்மானுடைய அந்த ஒரே ஒரு உசிரே பாட்டை வச்சுட்டு நம்ம மொத்த உசிறு எடுத்துடுறாங்க.
வன்முறைக்கு ஒரு சரியான ஜஸ்டிஃபிகேஷனோடு வன்முறை வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அதில் லாஜிக்கே இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய நீங்கள் அதிகப்படியான காரணங்களை சொன்னீங்கன்னா அடிக்கிட்டே போகிறீங்க, நீங்கள் கொலைகளை அடிக்கிட்டே போகிறீங்க, எந்த விதத்தில் காரணம் இல்லை.
ம்.
10-20 பேரை வெட்டி சாய்ச்சிட்டு வந்து பிரியாணி கடையில் ஃபாஸ்ட் ஃபுட் போட வராரு ஒருத்தர்னா நீ என்ன நம்புறது? நம்ம யாரா நீங்கள்லாம் எங்கடா இருந்தீங்க இவ்வளோ நாளான்னு தேடுவோம் இல்லையா? அந்த வரிசையில் dhanush வந்து நிற்கிறார் இப்போ, தேடுங்க என்னைய அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
பெரும்பாலும் 50வது படம், 25வது படம், 75வது படம், 100வது படம்ன்றது பெரிய நடிகர்களுக்கு ஓடுவதில்லை. ஆனால் விதிவிலக்காக சில படங்கள் போகும். அஜித்தோட மங்காத்தா நல்ல படமாக நிறைய வசூல் வந்த படம், அதுலேயும் ஆக்ஷன்லாம் இருந்துச்சு.
ம்.
ஆனால் இந்த அளவுக்கு மோசம்லாம் இல்லை. சமீபத்திய மகாராஜா விஜய் சேதுபதி படம், அதுலேயும் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, யதார்த்தமான கதைக்களமாக இருந்துச்சு, அது நல்ல சக்கப்போடு போடுது.
விஜய் சேதுபதி.
பல நடிகர்களுக்கு 50வது படம் போகிறதில்லைங்க. விஜய்க்கெல்லாம் 50வது படம் போகல. அந்த படம்னு என் வாயால் சொல்லி ஏதாவது வம்பில் மாட்டுறதுக்கு அந்த படம் போகல எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆக அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து என் படத்தை வேற இயக்குனர்கிட்ட கொடுத்தா டேமேஜ் பண்ணிருவாங்கன்னு இவரே இயக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன் கதாசிரியர்களே இல்லையா? இல்லைன்னா ஒரு நல்ல ரைட்டர்ஸ் இங்கே யாருமே கிடைக்கலையா? இல்லை கதையினுடைய போக்கை இதெல்லாம் தப்பா இருக்குப்பா, லாஜிக்கே இல்லைப்பா, இது எங்கே போறேன்னே தெரியல, இலக்கு தெரியாமல் போயின்னு இருக்கு கதை. திடீர்னு நீ வந்து கிளம்பி போறாங்க, அப்புறம் காணா போயிடுறாங்க, திடீர்னு நீ பூசாரி வீட்டுக்கு போற, திடீர்னு ஒரு விஷயம் நடக்குது, எல்லாம் திடீர் திடீர்னு வந்தால் எனக்கு வடிவேலு காமெடி தான் வருது. திடீர் திடீர்னு விழுமா, திடீர் திடீர்னு நடக்குமான்னு சொல்லுவான்ல ஒரு காமெடி.
ம்.
அவர் திரும்பி பார்த்தோன்னே அவர் ரஜினி காணா போயிடுவார். அந்த காமெடி இன்னைக்கு வரைக்கும் நம்ம ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இதுவும். என்ன எதுக்காக எந்த ஒரு விஷயம் அப்படின்றது தொங்கல்ல விட்டு நிற்கிது. தங்கை கதாபாத்திரத்துக்காக பண்ணுறாரா அப்படின்னா தங்கை கதாபாத்திரம் அது ஆனால் இதில் நடித்த எல்லாரும் நல்ல நடிகர்கள். raayan படத்தில் நடித்த எல்லாரும் நல்ல நடிகர்கள், எல்லா திறமையானவர்கள்.
ம். ம். ம்.
அவங்க எல்லா திறமைகள் வீணடிக்கப்பட்டிருக்கு. எல்லா ஃப்ரேம்லேயும் dhanush மட்டும் தான் தெரியணும்னு நினைக்கிறாரு. அது ஃபாகு புகை மூட்டமாக இருந்தால் கூட raayan மட்டும் தான் தனியாக தெரியணும், ஏவனும் வரக்கூடாதுடா உள்ள.
ம். ம். ம்.
ஆனால் சினிமா அப்புறம் எங்களுக்கு நல்லா போகலை அப்படின்னா அதுவும் கஷ்டமாக தான் இருக்கும். நல்ல படம் எடுத்தால் ஓட தான் செய்யும். இந்த மாதிரியான ஒளிப்பதிவு பண்ணி இணையத்தில் பதிவேற்றம் செய்கிற எந்த ரூபத்தில் யாரும் வந்தாலும் அதை வந்து சட்ட ரீதியாக தடுத்து தான் ஆகணும். தப்பான விஷயத்தை யாருக்கும் அனுமதிக்க முடியாது.
இப்போவும் மக்கள் வந்து அதை பார்க்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ தமிழ் ராக்கர்ஸ்ல திரும்ப பண்ணாலுமே.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதை விட ரொம்ப க்ளீன் பிரிண்ட் நிறைய விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வெளிநாடுகளில் இப்போ டெலிகிராம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டெலிகிராமில் தான் படம் பார்த்துட்டு இருக்காங்க, டவுன்லோட் பண்ணி பார்க்குறாங்க.
ம்.
இப்போ அந்த பேரே இப்போ மறந்துருச்சு. அந்த பேரே எனக்கு ஞாபகம் இல்லைங்க, நினைவில் நீங்கள் சொல்கிற அந்த பேரு நினைவில் இல்லை, அந்த பேரே மறந்துருச்சு.
ம்
மறந்த பேரை ஏன் மீண்டும் நினைவுபடுத்துகிறார்கள்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்
எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. பரபரப்புக்காக இவங்களே ஏதாவது செட்டப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு எனக்கு புரியல.
ம்
எனிவே அது யார் பண்ணாலும் தப்பு தான். அது தவறாக நடந்ததா, இது நிஜமாவே குருவி உட்கார பணமழை விழுந்த கதையா, வேற ஏதாவது செக் பண்ண போய் இவர் மாட்டினாரான்னு தெரியாது.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு எல்லாருமே செல்ஃபோன் வச்சிருக்கிற எல்லாரும் திரைப்படத்துக்கு போன உடனே முதல் நாள் காட்சியில் உள்ளே போய் உட்கார்ந்த உடனே அவங்கவுங்க விருப்பப்படுற விஷயத்த ஃபோனில் எடுத்து ஃபோட்டோவோ ஒரு குட்டி வீடியோவோ எடுத்து அவங்களோட இணையத்தில் பதிவேற்றம் பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்க எக்ஸ் தளத்தில் போட்டுக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிறாங்க. பாத்தியா நான் சினிமாவுக்கு முதல் நாள் காட்சியிலே போயிட்டேன்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க.
ம்.
அதை வியாபாரமாக பண்ணக்கூடியவர்கள் மாட்டிக்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம்.
இப்போ இந்த அளவுக்கு மறக்கப்பட்ட பேர் ஒரு காலத்துல கோலோச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அந்த காலகட்டங்கள் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமாங்க?
இல்லை, அது நிஜமாக பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மோசமான கல்ச்சருங்க. அதெல்லாம் வந்து அதை மறக்க வேண்டிய தருணங்கள்னு சொல்லுவோம்ல. ஏன்னா அப்போ ரத்தத்தை உறிஞ்சிற மாதிரி இருக்கும். ஒரு திரைப்படம் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். எடுத்து அதை தியேட்டருக்கு கொண்டு வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் பிரசவ வேதனைன்ற மாதிரி தான். பெண்களுக்கு எப்படி மறுபிறவியாக சொல்லப்படுகிற பிரசவம் குறித்தது மாதிரி தான் டெலிவரி தான் இதுவும்.
ம்
அப்போல்லாம் அந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க, பா பொட்டி டெலிவரி ஆயிடுச்சா அப்படின்வாங்க.
ம் ம்
என்னன்னா ஃபிலிமில் இருக்கும். ஃபிலிம் காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு கன்னியாகுமரி கடைக்கோடியில் தான் முதல் பெட்டி கொடுப்பாங்க. இங்கே இருக்கிற சென்னை வடபழனியில் இருக்கிற 2-3 ஸ்டுடியோக்களில் தான் அந்த பெட்டிகள் முதல் நாள் நைட்டு டெலிவரி ஆகிட்டு இருக்கும். 6 மணிக்கு கொடுத்தாங்கன்னா இங்கேருந்து அது ட்ராவல் ஆகி போகும். இப்போ இருக்கிற மாதிரி ஃப்ளைட் வசதிகள்லாம் அப்போல்லாம் அப்போ பொட்டிலாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. கார்லேயோ வேன்லேயோ பஸ்லேயோ தான் போகும். அப்போ முதல் எந்த ஊர் கொடுக்கணுமோ ஊர் கடைசியில் இருக்கிற ஊர் கொடுத்து அனுப்புப்பா அப்படின்னுவாங்க.
ம்
அப்புறம் தான் விடிய காலையில் தான் சென்னைக்கு கொடுப்பாங்க. 3 மணி 4 மணி தான் பெட்டி சென்னைக்கு போகும், சென்னை செங்கல்பட்டுக்கு போகும். அப்படி படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒன்றுமே இல்லை. உட்கார்ந்த இடத்துல பட்டன் தட்டினா அங்கே கீ ஓப்பன் ஆகுது. காசு கட்டினா கீ ஓப்பன் ஆகும், காசு கொடுக்கலன்னா கீ இங்கே லாக் பண்ணிடுறாங்க. அது ஒரு தனியார் கையில் இருக்குது. இது என்னைக்கு அந்த பஞ்சாயத்து வரும்? அடிக்கடி இப்போ சண்டை வரும், அப்புறம் இப்போ அமைதியாக ஓடிக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் இதை எடுத்து செய்யணும்.
ம்
பொழுதுபோக்கு துறைன்னு என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ்ன்னு சொல்லி எவ்வளோ பணம் வாங்குறாங்க. அப்புறம் அவர்கள்கிட்ட இருந்து அவ்வளோ பணத்தை வந்து வசூல் பண்ணுறாங்க. இந்த கியூப் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய படத்தை ஒளிபரப்பு செய்கிற விஷயம் இருக்குல்ல, பர்மிஷன், அது பிரைவேட் கிட்ட இருக்குங்க.
ம்
அவங்க நினைச்சா எந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, நிறுத்திடலாம். அதோட சேர்ந்து அவங்க அதுக்குள்ள விளம்பரம் போட்டு சம்பாதிக்கிறாங்க. ஒரு படம் திரைப்படம் வெளியாவதற்கு முன்பாக திரைப்படத்துல விளம்பரங்கள் வரும், பார்த்துருக்கீங்க, நீங்க பார்த்துருக்கலாம், கார்பரேட் விளம்பரங்கள்.
ம்
இதுக்கெல்லாம் காசு யார்கிட்ட போகுது? தயாரிப்பாளருக்கு போதா? கிடையாது. அந்த தியேட்டருக்காரனுக்கு கொஞ்சம் காசு கொடுப்பாங்க, மீதி மொத்த பணமும் அந்த கியூப் ஆட்களுக்கு தான் போகும். கியூப் நிறுவனம் மாதிரி பல நிறுவனம் இருக்கு, 2-3 நிறுவனம் இருக்கு. ஆனா அதெல்லாம் முறையாக அந்த தயாரிப்பாளர் எடுக்கிற படத்துக்கு பேர்ல தான் நீங்க சம்பாதிக்கிறீங்க. அதை கொடுக்குறீங்களான்னு கேட்டால் அதுவும் நிறைய சிக்கலோட போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வியாபாரங்க. வியாபாரத்துக்கு அவங்கவுங்க வழியில் அவங்கவுங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. மாட்டிக்கிறவன் மாட்டிக்கிறான்.
தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறவன் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
சினிமா ஆரம்பிச்ச காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப இதுக்கு நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. இந்த Tamil Rockers அப்படிங்கிறது எப்போ வர ஆரம்பிச்சதுங்கய்யா? எந்த காலகட்டங்கள்ல இருந்து இது இருந்து?
தமிழ் ராக்கர்ஸ்னால் இப்போ தாங்க சமீப காலமாக தான், ஒரு 10-15 வருஷமாக தான் அந்த விஷயங்கள்லாம் பேரே தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து திருட்டு சிடி, திருட்டு விசிடி, திருட்டு கேசட்டு.
ம். ம்.
அது என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க இங்கே வந்து ஒரு நாள் முன்னாடியே வெளிநாட்டுக்கு கொடுத்துருவாங்க படத்தை. அப்போல்லாம் பெட்டி, அந்த பெட்டியை முன்னாடி கொடுத்துருவாங்க, ஃபிலிம் பெட்டியை.
ம்.
அந்த ஃபிலிம் பெட்டியிலே அப்போல்லாம் வாட்டர் மார்க் அதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் அப்போ டெக்னாலஜிலாம் கிடையாது. 30 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வாட்டர் மார்க் கல்ச்சர்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு காட்சி எடுத்துட்டீங்கன்னா அதை கம்பேர் பண்ணி அந்த காட்சி என் காட்சி ஒன்று அப்படின்னு சொல்லி இப்போ கிளைம் பண்ணுற ஆட்கள் மாறிட்டாங்க. டெக்னாலஜி நிறைய மாறிடுச்சு.
ம்.
அன்றைக்கி அப்படி கிடையாது. அன்றைக்கெல்லாம் வாட்டர் மார்க்கே இருக்காது. அவங்க வேணுங்கிற விஷயத்தெல்லாம் காப்பி எடுத்து காப்பி எடுத்து அதை வந்து அவங்க வியாபாரம் பண்ணி யாரோ உழைப்பு யாரோ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அது டெக்னாலஜி வளர ஆரம்பிச்ச பிறகு சிடியாக மாறிச்சு.
ம்.
திரைப்படங்களில் சிடியில் காப்பி அடித்து காப்பி அடித்து அதை பிரிண்ட் போட்டு எக்ஸ்ட்ரா பிரிண்ட் போட்டு ஒரு கட்டத்தில் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. கேசட், விஹெச்எஸ் கேசட்டாக மாறிச்சு. இப்படி படிப்படியாக வந்தது. இப்போ பென்ட்ரைவ் வரைக்கும் வந்து இப்போ பென்ட்ரைவும் வேணாண்டா, டெலிகிராமில் அனுப்புகிறோம் பார்த்துக்கிடான்றாங்க. நாகரிக வளர்ச்சி எல்லாத்துக்கும் நன்மை பயக்கணும்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி தொழிலில் சில சில சீர்கேடுகள் இருக்க தான் செய்யுது. அதனால் அது காலம் மாறுகிற போது இதெல்லாம் மாறும்போது இதையும் தாண்டி அவங்க நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதுக்கு அட்வான்ஸாக அவங்க வேற ஒன்று பண்ணுறாங்க. அவ்வளோ டெக்னாலஜியில் சவுண்டாக இருக்காங்க. தவறானவர்கள், தவறான செயல் செய்கிறவங்க நான் அதை நியாயமான ஆட்களை விட அதிகமான புத்திசாலித்தனத்தை அதில் காமிக்கிறாங்க.
ம். இப்போ ஸ்டீஃபன் ராஜ் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அவர் சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் வந்து எத்தனை பேர் இதுக்கு பின்னாடி இருந்து வேலை செய்யறாங்கன்னு தெரியல.
இந்த ஸ்டீஃபன் ராஜ் மட்டும்தான் ஒருத்தர் மட்டும்தான் இருக்காரா?
ம். ம்.
இவர் மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்காத எத்தனை ஸ்டீஃபன் ராஜ் இருக்கான்னு தெரியாதுல்ல, எங்கெங்கெல்லாம் எந்த ரூபத்தில் இருக்கான்னு தெரியாது. இங்க திரைத்துறையிலேயே பயணிக்கிற ஸ்டீஃபன் ராஜ்கள்லாம் உண்டு, கூடவே நின்று நிறைய விஷயம் சொல்றவங்கெல்லாம் உண்டு.
ம். ம்.
அதனால அவர்களாக பார்த்து திருந்தாத வரைக்கும் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி தான், திருடனா பார்த்து திருந்தலைன்னா கஷ்டம்னு ஒரு பாட்டில் பாடியிருப்பார். யாரோ எழுதின பாட்டு தான், ஆனால் அவர் படம்னு வரும்போது அது அவர் தானே குறிப்பிட முடியும். அந்த மாதிரி அவர்களாக மாறணும்.
ம்.
மாறாத வரைக்கும் இந்த இதெல்லாம் நீங்கள் ஒழிக்கவே முடியாது. இது நாங்கள் ஒருத்தனை பிடிச்சிட்டோம், இனிமேல் அதை ஒழிச்சிட்டோம், அட்மினை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நடந்துருமானா நடக்காது. இது மாதிரி இவங்க பேர் மாறி மாறி பல பேர்களில் வந்தாங்க.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற அந்த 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 பேர்லேயே அதுக்கப்புறம் .comல ஆரம்பித்து என்னென்னமோ வரும். அது எல்லாருக்கும் பரவிடுது. அதுதான் அது எப்படி பரவுதுன்ற மனுஷன் தெரியல. இது இல்லீகல், தவறான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சால் கூட அதில் பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்க தானே செய்யுது.
ம்.
இன்றைக்கி டவுன்லோட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தானே செய்கிறாங்க. உங்களை தடுக்க முடிஞ்சுதா? முடியல. இல்லை, அவ்வளோ சிம்பிள். அதனால் அவங்களா மாறுற வரைக்கும் வேற எதையும் நீங்கள் மாற்ற முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி.